எல்லாரும் நெய்யை கழுவணும், நெய்யை கழுவணும், நெய்யை கழுவுறாங்க. அம்மா கிட்ட நாலு செருப்படி வாங்கிட்டு இதோ நெய் கழுவுறதுக்காக கொஞ்சம் நெய்யை திருடிட்டு வந்து இதோ அப்படி அப்படி சொட்டி சொட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நானும் நெய்யை கழுவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த பாத்திரம் வந்து மாட்டு பொண்ணு எடுத்துகிட்டு வந்த பாத்திரம். அவங்க என்ன மூஞ்சிலே மொத்த போகிறாங்க. ஸோ நான் ரெடி பண்ணிவிட்டு அந்த இதை வச்சு பஞ்ச பாத்திரத்தை எடுத்து திருடிட்டு வந்துட்டேன் அப்பாட்டேருந்து. அதை வச்சு தேய்ச்சி உங்களுக்கு கழுவி எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் பார்க்கலாம்.
போ போ கூட்டம் போடாத.
தண்ணி ஊற்றணுமா, அப்புறம் தேய்க்கணுமா? தண்ணி ஊற்றி ஊற்றி தேய்க்கணுமா? தேய்ச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நெய் இருக்கா, தீர்ந்து போயிடுமா என்னன்னு பார்த்து சொல்கிறேன். ம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ வாட்டி கழுவணும்? நூறு வாட்டி கழுவணும். ஆனால் வந்து அது கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கா வரலையான்னு எனக்கு தெரியல. அப்புறம் நாங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது அது வந்து கொஞ்சம் நொர நொரப்பாக இருந்தது.
ரம்யா, இது சரி வராதுல உனக்கு.
அப்ளை பண்ணி பார்க்கும்போது அப்போ கொஞ்சம் நொர நொரப்பாக இருந்தது. அதனால நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் டைம்ஸ்க்கு மேலே நாங்கள் வந்து இப்படி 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 பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இது வந்து ஒரு நல்ல அழகாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நவுரு பாப்பா, இருட்டாக இருக்கு, நவுரு. ஸோ இந்த மாதிரி நல்லா அப்படியே வருது.
கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். திரும்ப வேறு புது தண்ணியை ஊற்றிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கணும்.
ஓகேவா?
நம்ம இதில் நெய் கொஞ்சம் தான் போட்டோம், ஆனால் க்ரீம் நிறைய வந்திருக்கு.
ஸோ இதை பாருங்க.
ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது ஒரு லைட்டான பிசு பிசுப்பும் தெரியுது.
சரி, ஆ காட்டுங்க.
பட் ஆனால் இது ரொம்ப நேச்சுரல் நமக்கு.
ஸோ இதை பாருங்க. ஸோ நல்லா அப்சர்வ் ஆகுது. நல்ல மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது இருக்குது. ஆனால் ஸ்மெல்லு வருதான்னு பார்த்து சொல்கிறேன். நெய்யோட ஸ்மெல்லும் இதில் நெய்யோட வாசமும் இருக்குது. நெய்யோட வாசம் பிடிக்காதுங்கிறவங்க இது செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபேஸில் நெய்யோட வாசம் பிடிச்சிது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் நல்லாயிருக்கு. Experiment success. நெய் கழுவுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. நெய்யும் கழுவிடும், தட்டும் கழுவிடும், இந்த கிண்ணமும் கழுவிடும்.